இப்போ இதில் வந்து ஒரு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் போட்டு நம்ம முதல்ல வடிச்சுக்கணும் இந்த சாதத்தை. ஜீரக சம்பா ரைஸ் இது. இப்போ 2 பல்லாரி வெங்காயத்தை இதில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கணும். நல்லா பொன்னிறமாக வந்து இப்போ இந்த வெங்காயம் பொரிஞ்சிருச்சு. இதில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, ஒரு வெங்காயத்தை வந்து நம்ம அரைச்சி போட்டுக்கலாம். நல்ல வெங்காயம் இது சிகப்பாயிடுச்சு. இப்போ வந்து தக்காளி ஒரு 4 தக்காளி அரைச்சி விடலாம். மிளகு, ஜீரகம், சிக்கன் மசாலா எல்லாமே சேர்ந்தது ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு. தனி மிளகாத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு, மல்லித்தூள் 1.5 ஸ்பூன் அளவுக்கு, தயிர் வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு தயிர். இப்போ ஒரு 5 பச்சை மிளகாய், கொத்தமல்லி தழை, 1 கிலோ சிக்கன். தேவையான அளவுக்கு இதில் உப்பு போட்டுக்கலாம். சிக்கன் குக் ஆகிறதுக்காக ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். திரும்பியும் இந்த சிக்கன் சாஸும் கொஞ்சம் அதில் நம்ம இப்போ ஊற்றிக்கணும். கொத்தமல்லி தழை, புதினா தழை, இப்போ குங்குமப்பூ வந்து கொஞ்சம் எடுத்து நம்ம வந்து பாலில் கலந்துக்கணும். இப்போ இந்த குங்குமப்பூவை கரைச்சதை வந்து நம்ம இந்த ரைஸ் மேலே கொஞ்சம் லெமன். 300 கிராம் அரிசி நான் போட்டிருக்கேன். அதுக்கு வந்து நீங்கள் இந்த சைஸ் அளவுக்கு இவ்வளோ போட்டால் போதும், புளிப்பு அதிகமாக வந்துடும். இப்போ ஒரு ஸ்பூன் நெய் வந்து போட்டுக்கலாம். வாங்க இதை எப்படி பிளேட்டில் சர்வ் பண்ணலான்னு பார்க்கலாம். சிக்கன் சாஸு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.